குழந்தைக்கு பூ வைக்கிறேன்னு உனக்கு வச்சுட்டு போயிட்டு இருக்கிறா.
ஆப்ரேஷன் பண்ணிடலாமா?
நார்மல் டெலிவரி தான் எனக்கு வேணும்.
இல்லைங்க, ஆப்ரேஷன் பண்ணி தாங்க எடுக்கணும்.
எனக்கு நார்மல் தான் வேணும். போனா போய் அப்பாவுக்கு நாங்க போனேன், நான் போனா.
நீ நில்லு, நீ நில்லு, நில்லு நீ.
ஏன்?
ஏய், யாருக்கு இந்த பழம்? எல்லாத்தான் அப்பா. உன் பேர் என்ன? 50 நாள் சோறு துண்ணு அந்த மாதிரி விஷயத்துல
ஜோரா சொல்லு ஆயா கிட்ட பேரு.
ஜி பாப்பாவா?
நீ பாப்பா.
இன்னும் கொஞ்சம் போடுன்றா.
இந்தாடி இந்தாடி.
சரி நானா, இந்த ஆயா எப்பத்துல இருந்து உனக்கு தெரியும்?
யாரு? அவன் சின்ன குழந்தையிலேருந்து எனக்கு தெரியுமா?
ம், சின்ன குழந்தையில இருந்து ஆயா வந்து நாவப்பழம் வித்துட்டு இருக்காங்க.
மாங்காய் பழம் இல்ல, கொய்யா பழம், இது மாங்காய் பழம், பழ தின்சுல மொத்தமே தந்து வைத்தேன்.
ம். ம். ம்.
நேற்று திணியத்தான் இருந்தா தெரியுமா? கேளு எதுக்குன்னு.
எதுக்கு இல்ல? ஆ? உப்பா? உப்பெல்லாம் பார்த்து கிடையாது, எடுத்துன்னு போ. பையன் கொடுக்க தேவை பெரிய விஷயம். உப்பு எனக்கு போடணுமா?
உப்பு போடாயான்னு.
ஸ்ரீவாணி பாப்பா, அப்பா ஸ்கூல் படிக்கும் போதும் அந்த ஆயா கிட்ட தான் பழம் வாங்கி சாப்பிடுவாரு. இப்ப நீ ஸ்கூலுக்கு போறப்ப அந்த ஆயா கிட்ட தான் பழம் வாங்கி சாப்பிடுவாரு. யாருன்னா பிடிக்குமா கேளு. இங்க பாரு, இங்க பாரு, இங்க வா.
Thanks சொல்லு, போ, thanks சொல்லு.
ஆ சரி, இங்க சொல்லு. உங்களுக்கு யாருன்னா பிடிச்சா வாங்கி சாப்பிடுங்கன்னு சொல்லு.
ஆ, ஆயாவை எங்கன்னா பாத்தீங்கன்னா வாங்கி சாப்பிடுங்கன்னு சொல்லு.
ஆ சொல்லு. ஆயா எங்கன்னா பாத்தீங்கன்னா வாங்கி சாப்பிடுங்க. ஆ. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீவாணி பாப்பா ரெடி ஆகாத என்ன இருக்காங்கல்ல, அவங்க இன்னைக்கு என்னென்ன சேட்டை பண்றாங்க, அவங்க அப்பாவை எவ்வளோ அமக்கலம் பண்றாங்க, அது மட்டும் இல்லை அவங்க அப்பாவுக்கு என்னென்ன பிடிச்சிருக்கோ அதெல்லாம் செய்யறாங்க. நீங்களே வெயிட் பண்ணி பாருங்க. நான் ட்ரெஸ் எடுக்கட்டாமா? எங்க இருக்குது உன் ட்ரெஸ்? இங்கேயா? இதுவா? ம், சரி மூடிடுங்க மூடிடுங்க. ராவை முடியாச்சா? சரி ட்ரெஸ் போட்டுக்கலாமா? இரு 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 இரு, ட்ரெஸ் இரு இரு, பொறுமையா பொறுமையா. ஆ, நீங்களே சொல்லுங்க, வலிக்குதான்னு சொல்லுங்க. வலிக்குதா? எங்க பட்டு வலிக்குது உனக்கு? அங்க வலிக்குது. அப்படி தங்கம். ஹாஸ்பிட்டல் போலாமா? எந்த ஹாஸ்பிட்டல் போலாம்? சரி, யார்கிட்ட போலாம் ஹாஸ்பிட்டலுக்கு? ராவணன் சார் கிட்ட போலாமா? நீங்க சொல்லுங்க, யார்கிட்ட போலாம்? ராவணன் சார் கிட்டயா?
ஐயோ வளையல் காணுமா? எங்க வச்ச? கட்டில மேலெல்லாம் போய் தேடு, போ போய் தேடு. ஏய் ஓகே, கடிச்சிச்சு ஸ்ரீவாணி பாப்பா வளையல்.
பூச்சி.
பூச்சி. ஆ போட்டுக்கோ போட்டுக்கோ போட்டுக்கோ.
ஆ வளையல் போட்டுக்கோ, ஒன்றா போடுங்க. சூப்பராக போடுறா பாருங்க வளையல். ஆ போடணா போடணா, அவ்வளோதாண்ணா. ஏ சூப்பர்ண்ணா. ஆ ஓகே.
ஆ போட்டுக்கோ போட்டுக்கோ.
ஆ இதில் ஒன்று அதில் ஒன்று போடுங்க. ஆ பார்த்து பார்த்து பொறுமையா. ஆ சூப்பர். ஆ இதில் ஒன்று போடுங்க. ஆ போடு போடு போடு.
ஸ்ரீவாணிமா.
ஐ கை நிறைய கண்ணாடி வளையல் சத்தம், என் கனவுல நீ கன்னத்திலே தாரிய மொத்தம், இந்த ஏரியாவில் யாரும் இல்லை பெண்ணே உன்னாட்டம், நீ அசத்திரியே இந்தி பட ஹீரோ நீ ஆட்டம். ஏ டும்பா பா டுமுகிட்டு பா டுமுகிட்டு பா டுமுகிட்டு பா டுமுகிட்டு பா டும்பா பா டுமுகிட்டு பா டனுகிட்ட கிட்டு டக் டக் டின்கிட்ட டின்கிட்ட டின்கிட்ட. கத்தரையே நீ பாடு சக்கரையே வராது, கத்தரையே நீ பாடு சக்கரையே வராது, ஹாப்பியோட பாடு பிபியே வராது, ஹாப்பியோட பாடு பிபி.
ஹாப்பியோட பாடு உனக்கு பிபி வராது, ஹாப்பியோட பாடு உனக்கு பிபியே.
மோ
அடிக்கவும் செய்வா, அணைக்கவும் செய்வா.
மோ
ஐயோ கோவம் வந்து
இந்த இந்த எங்க போற எங்க போற? ஏய்
இரு, ஆயா கிட்ட சொல்றேன் இரு.
ஆயா கிட்ட சொல்றேன், தர மாட்டேன். ஆயா கிட்ட சொல்லுகிறியா? போ போ. உன்னை நீ யாரன்னா கூட்டினா நான் வரமாட்டேன் போ. ஏய் ஏய் பேச்சு பேச்சாதான் இருக்கணும். ஏய் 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 இரா மோ மோ இருடா. ஏய் இருடா ஒரு நிமிஷம். சரி நான் தந்துடுறேன் தந்துடுறேன் தந்துடுறேன். வந்தா வந்தா உனக்கு தேவை தானே. நான் அப்பாவுக்கு ஒரு முத்தா கொடு. இன்னொரு இந்த பக்கம் முத்தா கொடு, இந்த பக்கம் ஒரு ரெட்டு முத்தா கொடு, இந்த பக்கம் ஒரு முத்தா கொடு, இந்த பக்கம் ஒரு ரெட்டு முத்தா கொடு. நானா எங்கே போகலாம்?
அங்க போய் என்ன பண்ணும்? அங்க போய் என்ன பண்ணும்? தெரியுதா என்ன கேளு.
அதை மேல இருந்து சர்க்கிள் வருவாங்க, சர்க்கிள் சர்க்கிள்
சர்க்கஸ் பூங்கா சொல்றதுக்கு ஆச்சி ஆச்சி.
பூங்காக்கு போலாமா?
மா பூங்காக்கு போனோமா, அதோ இப்படி சறுக்கணுமா?
ஆ
இட்டுன்னு பார்த்தா சின்னதவங்க தான் பெருசவங்க தாங்க.
சின்னது இருக்கு பெருசு இருக்கா? சரி சரி.
பெருசு எப்படி ஏறுவேன்?
அப்படி ஏறுவாங்களாம், அப்படி ஏறுவாங்களாம். அடா அடடா அடடா.
அப்பா இட்டுன்னு போக மாட்டேன் இந்த உன்னை. போடுடி வெயிடி ஒண்ணு போடு போடு.
அம்மா ஏய் வலையிலே ஊந்துரி செம்மடியே. ஏய் கம்முனு.
அணைக்கும் அடிக்கிறான்
அடிக்கவும் அடிக்கிறா.
ஓகே. குழந்தை லலிதா, இந்தா இந்தா லலிதா, உனக்கு வந்து அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு.
அணைப்பதும். எப்ப பிறந்தாங்க இந்த பெண் குழந்தை?
இது பிறந்து இப்பதான்.
ஆரீராரீராரோ ஆரோ ஓ ஆரி.
இல்ல என் அச்சா மட்டும் எவ்வளவு சந்தோஷமா இருப்பா. லலிதா, ப்ரெக்னென்ட் ஆகிறேன்னு நேற்று ஒரு கமெண்ட்ஸ் வந்தது. இதெல்லாம் மனசாட்சியே இல்லையா?
இல்ல எனக்கு இல்ல, எங்களுக்கு இல்ல.
இல்ல இல்ல ப்ரெக்னென்ட் ஆகுறீங்களா அண்ணா? அண்ணா
இப்ப பாருங்க ஒரு விளையாட்டை, ஸ்ரீவாணி விளையாட போற விளையாட்டை. வெயிட் பண்ணி ஸ்கிப் பண்ணாத பாருங்க, ஸ்கிப் பண்ணாத பாருங்க அந்த வீடியோவை. நீ டாக்டரா? அப்பா வயித்துல பாப்பாக்குது, என்ன பண்ணு போய் பாரு, போடு.
ஐயா அம்மா குழந்தை பிறக்க போகுது. ஐயா அம்மா doctor doctor வயிறு வலிக்குது டாக்டர், வா டாக்டர், வா டாக்டர், வா டாக்டர், வயிறு வலிக்குது டாக்டர்.
Doctor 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 doctor.
டாக்டர் வயிறு வலிச்சுனே இருக்கு டாக்டர், பாப்பா எட்டி எட்டி வலிக்கிறா டாக்டர், வா டாக்டர், என்ன பண்ணுங்க டாக்டர், வாங்க டாக்டர். வயிறு வலிக்குது டாக்டர். நான் வெயிட் பண்றேன் டாக்டர். Okay okay doctor.
தண்ணி கொடு, தண்ணி கொடு, தண்ணி கொடு, தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்க.
Okay okay doctor. எப்போ டாக்டர் குழந்தை பிறக்கும்? ஐயோப்பா.
தண்ணி கேன்ல இருக்குது பாருங்க, கேன்ல இருக்குது பாருங்க. சீக்கிரம் குடிங்க, சீக்கிரம் குடிங்க. குடிங்க குடிங்க குடிங்க.
அப்படியே மூடியோட கொடுக்குறது நீங்க தான். அப்போது வயிறு வலிக்குது டாக்டர், குழந்தை எப்போ டாக்டர் பிறக்க போகுது டாக்டர், வாங்க டாக்டர், சீக்கிரம் டாக்டர்.
ஆ
நர்ஸ் வந்துட்டாங்க, நர்ஸ் அம்மா வந்துட்டாங்க, நர்ஸ் அம்மா வந்துட்டாங்க.
என்னம்மா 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 என்னம்மாச்சு என்னம்மாச்சு? ஆ பாப்பாவா?
பாப்பா தூக்கி உள்ள வைக்கணுமா?
என்னம்மா பண்ணணும்? உள்ள வைக்கணுமா?
இந்த வைக்கலாம்.
ஆ வச்சிட்டம்மா. பாப்பா வயிற்றுல இருக்கா?
ஐயோ அம்மா வயிறு வலிக்குதே.
வயிறு வலிக்குதாம்மா? ஆ செக் பண்ணுங்கம்மா, செக் பண்ணுங்க மேடம், மேடம் செக் பண்ணுங்க.
டாக்டர் ஊசிலாம் போடலையா டாக்டரு?
ஊசி போட்டுருமா, ஊசி போட்டுருங்க. பாப்பா எடுத்துடலாம்,
ஐயோ வலிக்குதே, பாப்பா எட்டி எட்டி வலிக்கிறாளே, வலிக்குதே, ஐயோ வலிக்குதே, அம்மா பாப்பா வலிக்குதே.
எடுத்துடலாமா? ஆப்ரேஷன் பண்ணிடலாமா? ஆ எடுத்துடலாமா?
நார்மல் டெலிவரி தான் எனக்கு வேணும்,
இல்லைங்க, ஆப்ரேஷன் பண்ணி தாங்க எடுக்கணும்.
எனக்கு நார்மல் தான் வேணும்.
இல்ல.
இல்லை
குழந்தை பிறந்துருச்சு.
என்னம்மா குழந்தை? பெண் குழந்தையா? கொடுங்க கொடுங்க.
இங்க இங்க கொடுங்க குழந்தைக்கு, குழந்தைக்கு இங்க கொடுங்க.
என்ன பண்ண இப்போ பாப்பாவை?
குழந்தைக்கு இங்கே குடிங்க.
என்னடா பண்றது இதெல்லாம்? அராரோ அரிரோ. என்ன டாக்டர் பிறந்தவொடனே பாப்பாவெல்லாம் கால் கையெல்லாம் நீட் நீட்டாகுது.
வளர்ந்துருச்சுன்னு சொல்லு.
அந்த பாப்பா வயிற்றுலயே வளர்ந்துச்சா நல்லா.
பாப்பா வந்துச்சா இது? சரிங்க டாக்டர், thank you doctor. நீங்க இல்லைன்னா எனக்கு குழந்தையே பிறந்திருக்காது டாக்டர்.
வயிற்றுலயே நல்லா. ஏன் அவங்கள குழந்தை? ஆமா, அவங்கதான் வயிற்றுல குழந்தை எடுத்து சொருகுனாங்கல்ல.
Okay, thank you doctor. நீங்க தான்
பாய்.
சரி, மாத்திரை எல்லாம் சாப்பிடுங்க நல்லா. என்ன சொல், மாத்திரை எல்லாம் சாப்பிடுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்கன்னு.
ஆ சரிங்க டாக்டர், நீங்க தான் டாக்டர் எனக்கு கடவுள், கடவுள் மாதிரி எனக்கு வந்து
சரி, குழந்தைக்கு பூவெல்லாம் வை ஸ்ரீவாணி பாப்பா.
இந்த பூ வைங்க, இந்த பின்னு குத்துமா.
குழந்தைக்கு பூவெல்லாம் வைக்கிறாங்க. ஓகேவா டாக்டர்? அதான் அது இருக்கு டாக்டர், வாயிலே இருக்கு டாக்டர். பின்னு பின்னு வாயிலே இருக்கு.
இருக்காங்க இருக்காங்க, என்னமோ கடிக்குது.
ஆ எடுத்து வைங்க, எடுத்து வைங்க, பின்னு குத்துங்க. ஆ குத்துங்க குத்துங்க. ஆ
நான் குழந்தைக்கு பூ வைக்கிறேன்னு உனக்கு வச்சுட்டு போயிட்டு இருக்கிறா.
அவன் வச்சுட்டு வச்சுட்டு போயிடுறாடி, நான் என்ன பண்றது? நானா உன் பேர் என்ன? என் பேர் என்ன தெரியுமா? கேளு. டயானா. ஹாய்.
குழந்தை பெத்த பொண்ணுக்கு என்ன உடனே பூ வைக்கிறாளே இவா, பச்சை உடம்புக்காரிக்கு.
ஏய் கோல்ட் ஆயிடும். ஏய் பாப்பா கூட நீ ஏத்த டாக்டர் நீங்க கொடுங்க, பாப்பா கொடுங்க.
பால் கொடுக்கட்டும் கூடு. குழந்தைக்கு இங்கா கொடு, தூக்கு. குழந்தைக்கு இங்கா கொடு, இந்தா குடி குடி. குழந்தைக்கு இங்கா கொடு, இங்கா கொடு, குடி குடி, இங்கா குடி, இங்கா குடி, குடி.
ஆ சரிங்க சார்.
இந்த மாதிரி பூ வச்சிருக்கிறியா தள்ள?
ஏய் அவதான் சொல்லலாம்.
உங்க வீட்டுக்காரர் கம்முன்னு இருப்பாரா? இப்பதானே குழந்தை பிறந்துக்குது.
ஆ யாருக்கு? அவரு
நீ குடி, நீ குடி, இங்கா குடி அப்பாண்ட.
நல்லா இருக்குதா?
குடி குடி குடி.
இருக்கா எப்படி இருந்தது? ஏய் இப்படிதாங்க ஒரு ஒரு நாளா பண்றது. உயிர்ந்துச்சா பாப்பா, உயிர்ந்துச்சா.
பூ வைக்கிறா.
ஒரு ஹாப்பியா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். ஐயோ ஓ அப்புறம் வந்து உள்ள வந்து இன்னொருத்தவங்க இருப்பாங்க. அவன் பேர் என்னன்னா நாசியா. லதா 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 அந்த ஊக்கனா எடுத்துரு பிச்சிட போற மாதிரி நோட்டுன்னு.
உயிர்ந்துச்சான். என்ன இது மூஞ்சிங்க, என்ன இந்த மூஞ்சிங்க, ரெண்டு மூஞ்சிங்க.
சரியா ஃப்ரெண்ட்ஸ், குழந்தை பிறந்தது பார்த்துருப்பீங்க. இது வந்து அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. மறக்காம இந்த பெண் குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலான்ட்டு நெக்ஸ்ட் எபிசோட்ல சொல்லுங்க. அந்த பேர் சொல்லி வச்சுக்கலாம். இது புதுசாக வந்திருக்குது, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஓகே,
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். அது மட்டும் இல்லை, இந்த குழந்தையும் பிறந்திருக்காங்க, நீங்க பாருங்க. இந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லுங்க. Okay, bye.